அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் விதிமுறை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். விதி என்பது குறித்து பொதுவாக நாம் அனைவரும் அறிவோம். அது குறித்து பலரும் பல விளக்கங்களை படித்திருக்கலாம், கேட்டிருக்கலாம். இருப்பினும் ஒவ்வொரு விளக்கத்திலிருந்தும் நாம் ஏதாவது புதிய கருத்துக்களை நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். அவ்வகையில் இப்பதிவில் வரும் விளக்கங்கள் நிச்சயம் நன்மை பயக்கும் என்பதை விளக்கத்தை கேட்டவுடன் அறிந்து கொள்ளலாம். தவிரவும் விளக்கத்தின் கடைசியில் மறுபிறப்பை தவிர் இறப்பை என்று வரும். பொதுவாக நாம் மறுபிறப்பு என்பதை மீண்டும் மீண்டும் நாம் பிறப்பதை மறுபிறப்பு என்றே பொதுவாக அறிவோம். ஆனால் உண்மையான பொருள் என்னவென்றால் மறு பிறப்பை, அதாவது பிறப்பை மறு, பிறப்பை தவிர் என்பதே மறுபிறப்பின் உண்மை பொருள் என்பதை அறியவும். இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு விதிமுறை.
ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்தம் என மூவகைப்படும். விரும்பியதை அடையச் செய்யும் முயற்சியே ஆகாமியம். விரும்பிய எண்ணங்களே சஞ்சிதம். விரும்பியதை அடையப் பெறுதலே பிராரத்தம். நல்வழியில் நல்லதையும் தீய வழியில் தீயதையும் பெறச் செய்யும். பிறப்பும் இறப்பும் இதன் விளைவே. நமது வாழ்வில் வரும் இன்பமும் துன்பமும் நாம் செய்த செயலின் பயனே. நம் வாழ்வில் துன்புறும்போது நாம் முன் செய்த செயலை அறிந்து தவறான எண்ணங்களைத் தவிர்த்து நன்மை தரும் செயல்களில் முயன்று செயல்பட வேண்டும். ஊழை அனுபவிக்கும்போது நன்மை தரும் ஊழாயின் மேலும் தொடர்ந்து எண்ணம் கொண்டு செயல்பட முயற்சிக்க வேண்டும். தீமை தரும் ஊழாயின் அவ்வூழை விரும்பாது எண்ணாது அனுபவித்து தொடர்பின்றி ஒழிக்க வேண்டும். இன்பமும் துன்பமும் வாழ்வில் அனுபவமாய்க் காண்பதால் நன்மை தீமை அறிந்து தீமைக்கு வித்தான எண்ணங்களைத் தவிர்த்து நன்மை தரும் எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாழ்வில் இன்ப துன்பம் அனுபவித்தும் நெறிமுறை கல்லாதது ஏன் நம்மிலும் மூடர் வேறுளரோ?
இவ்வாழ்வே ஞானம் புகட்டுவதை பகுத்தறிவு படைத்த மனிதரானால் நன்கறிவாய். நடந்தது என்ன? நடப்பது என்ன? நடக்க இருப்பது என்ன? மனிதனாயின் அறியலாம். விதியைப் பார், கதியைப் பார், மதியைப் பார். இதனைக் கல்லாத மூடர் எத்தனை தரம் பிறந்து வாழ்ந்தாலும் இறந்த பிணமே. மறு பிறப்பை தவிர் இறப்பை. விளக்கம் முற்றிற்று. ஒரு சில வார்த்தைகள். பொதுவாக தற்காலத்தில் பகுத்தறிவு படைத்தவர் என்றால் கடவுள் இல்லை என்ற நம்பிக்கையில் உள்ளவர்களை குறிப்பதாக நடைமுறையில் காண்கின்றோம். ஆனால் உண்மையில் பகுத்தறிவு என்பதில் பகுத்தறிவு என்றால் நன்மை எது, தீமை எது என்று பகுத்து அறிந்து தீமையை ஒழித்து நன்மையை பற்றி கடைபிடிக்க வேண்டும். அதுவே பகுத்தறிவு. அதுவே அச்சொல்லில் அடங்கியுள்ளது என்பதை சிந்தித்தால் அறிந்து கொள்ள முடியும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.